அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/9/2024க்கான அக்ஷயா டிராவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்ன் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்றுமே நம்ம இந்த கொடுத்துருந்த இந்த 035 அப்படிங்கிற நம்பர்லேருந்து வின்னிங் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம எக்ஸாக்டாக கொடுத்தது இந்த 279 அப்படிங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லா எண்களுமே வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம். இதை நம்ம கரெக்டாக நேற்று பார்த்துருந்தா, நேற்று வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த ஏன் 9 அப்படின்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 279 அப்படிங்கிற பேட்டர்னில் சரியாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2, சி போர்டில் 7 அப்படின்னு வரும்பொழுது இந்த 279 இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9 தான். அப்போ ஏ போர்டில் 2, சி போர்டில் 7 அப்படின்னு வரும்பொழுது பி போர்டில் 9 அப்படின்னு நேற்று வந்துச்சு கேமில். நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே வந்துருச்சுன்னு சொன்னேன். இதை ட்ரை பண்ண வேணாம்னு நான் சொன்னேன். இந்த 279ங்கிற பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த 279ங்கிறது பாக்ஸில் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். முடிந்தவங்க எடுத்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னே சொல்லியிருந்தேன், சரிங்களா? அதனால் இந்த 279 எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தவங்க நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிறது வந்து பி போர்டில் தான் வந்திருக்கும், ஓகேங்களா? ஆனால் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 035ங்கிற பேட்டர்னில் கொடுத்த நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வந்து மேக்ஸிமம் ஒரு 17 நாள் பெண்டிங் இருக்குது. இந்த 3 ஓப்பன் ஆகிற டைமில் இந்த நம்பருங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 05, 30, 35, 33, 55ங்கிற நம்பர் தான் வரும். இந்த 3ங்கிற டைமில் எப்போ ஓப்பன் ஆகுமோ அந்த மாதிரி டைமில் வந்து இந்த நம்பர்கள் தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். நேற்று வந்து இதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா 55 நல்ல ஒரு வின்னிங் வந்து நேற்று ஏசியில் 55 அப்படின்னு சொல்லி வின்னிங் கிடச்சிது. நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நாங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுற நண்பர்களுக்கு 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா? அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்கள் தான் கொடுத்துருந்தோம். 333 வருமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையுமே நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ 333னா நம்ம இந்த இடத்துல மென்ஷன் பண்ண 33 அப்படி மென்ஷன் பண்ணி தான் கொடுத்தோம். அது கீழே வந்து 55ன்னு இருக்குது. ஒரு வேளை 555ன்னு கூட நம்ம கொடுத்துருக்கலாம். அப்போ கொடுத்துருந்தா 55595 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும், சரிங்களா? அதனால் நேற்று வந்து இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இந்த இடத்துல 2 ஏ போர்டு 7 சி போர்டுன்னு கொடுக்குறப்ப இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 7 வந்துச்சுன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9 தான் வரும், ஓகேங்களா? அப்போ அந்த 9 தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வச்சுருக்காங்க. சூப்பராக நேற்று வச்சுருந்தாங்க. நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயுமே இந்த நம்பரை கொடுத்துருந்தோம். இப்போ இதில் என்ன கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 9 அப்படிங்கிற நம்பரை நம்ம 2 7 9 அப்படிங்கிற நம்பர்லேருந்து 9 தான் வரும் அப்படின்னு எடுத்திருந்தா இந்த எண்களில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 0 5 30 35 33 55. சரிங்களா? இந்த 5 எண்களை எடுத்து இந்த 9ஓட பேர் பண்ணியிருந்தா என்ன நம்பர் வந்திருக்கும்? 30 35 0 3 33 55 0 5ங்கிற நம்பர் நான் விட்டுட்டேன், அந்த நம்பரையுமே நீங்கள் எழுதிக்கலாம். அப்போ இந்த நம்பர் எழுதியிருந்தா இந்த 9 கொண்டு போயிட்டு நம்ம 309 359 039 339 559 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். இந்த 559 நேற்று பாக்ஸ் போட்டிருந்தோன்னா நேற்று நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி இதே பேட்டர்னில் வரக்கூடிய இன்றைக்கி 1ஆம் தேதிங்கும்போது இந்த பேட்டர்னில் வரக்கூடிய எண்கள் என்ன மாதிரி எண்களாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 679 வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 703 70 737 833 அப்படிங்கிற நம்பரில் ஒரு நம்பர் வந்து இன்றைக்கி வின்னிங் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரை எடுத்து பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் 4Dயில் ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த நம்பர் உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சிம்பிளான பேட்டர்ன் தான். சரிங்களா? இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி சார்ட்டு, இது செப்டம்பர் மாதத்தோட இயர்லி சார்ட்டு. இப்போ இது ஒன்றும் ஓப்பன் ஆகலை. பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2021 4 4 மென்ஷன் பண்ணியிருப்பேன். 22ல் 2021 572 மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த ரிசல்ட் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 2 5 7 அப்படிங்கிற நம்பராக 4D வந்திருக்கும். சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல இருக்கக்கூடிய XY போர்டுலேருந்து 3 நம்பர் எடுத்திருக்காங்க DA board வரைக்கும். சரிங்களா? அப்போ 4572ங்கிற நம்பரை வந்து 4257 வின்னிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நம்பரில் பாருங்கள், அதே பேட்டர்ன் தான். இதே நம்பரை பாருங்களேன், 2 நம்பர் விட்டுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு நம்பர் கேப்பு, இந்த இடத்துல 3ங்க நம்பர் ஒரு நம்பர் கேப் விட்டாங்க. இந்த இடத்துல 2 நம்பர் கேப் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 2 நம்பர் கேப் விடும்போது 559 வருது. கீழே என்ன வருது? டி போர்டு 5 அப்படின்னு வருது. அப்போ என்ன வருது? 5 5 9 5. இந்த நம்பர் வந்து நேற்று வின்னிங் வந்த நம்பர். சரிங்களா? அப்போ இதே போல் ஒர்க் அவுட் பண்ணால் இங்கே வந்து ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கேப்பு, அடுத்து வந்து இந்த இடத்துல 2 நம்பர் கேப் இருக்குது, அடுத்து இந்த இடத்துல 3 நம்பர் நம்ம கேப் விட்டோம்னா 484 அப்படிங்கிற நம்பர் வருது. இதுக்கு டி போர்டு வந்து 4 அப்படின்னு செட் பண்ணோன்னா 4484 அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி பாக்ஸில் வந்துச்சுன்னா நல்ல ஒரு வின்னிங் தான். முதல் நாளே நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 4484 எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த பேட்டர்ன் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இடத்துல நான் வந்து 4 மென்ஷன் பண்ணி 484 பாக்ஸ் போட்டிருக்கேன். இதை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், 494 494 பாக்ஸ் பண்ணலாம், 448 பாக்ஸ் பண்ணலாம். அதை தான் நான் 448 போட்டிருக்கேன். நீங்கள் 449 உங்கள் கணக்கில் வந்ததுனாலும் 449 சொல்லிட்டு பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் இன்றைய நாள் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.